நான் ஏறிக்கிற மேலிருந்து எட்டு தச்ச பாத்திருந்து காத்திருந்தேன் காணல்ல மணி ஏழு எட்டு ஆன பின் ஊரடங்கி போன பின் சோறு தண்ணி வேணும் என்னு தோணல்ல என் தெம்மாங்கு பாட்டை கேட்டு தென்காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறையில் ஆசைகளை சொல்லாம வச்சு வச்சுக்குள்ளார வாடுறேனே இக்கர இல்ல நான் ஏரிக்கர மேலிருந்து எட்டு தேச பாத்திருந்து இருந்துச்சேங்கி ஏங்கி காத்திருந்தேன் காணல்ல மணி ஏழு எட்டு ஆன ஊரடங்கி போன பின்னு சோறு தண்ணி வேணும் என்ன